Hi bro, welcome to our channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் மைக்ரோமீட்டருக்கான ரேஞ்சை பற்றி பார்க்க போகிறோம். ஜென்ரலாக micrometer வந்து twenty five mm twenty five எம்எம்மாக வந்து பிரித்து வச்சுருப்பாங்க. ஜீரோலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் எம்எம் வரைக்கும் ஒரு ரேஞ்சும், டுவெண்ட்டி ஃபைவ் எம்எம்லேருந்து ஃபிஃப்டி எம்எம் வரைக்கும் ஒரு ரேஞ்சும், ஃபிஃப்டி எம்எம்லேருந்து செவன்ட்டி ஃபைவ் எம்எம் வரைக்கும் ஒரு ரேஞ்சும், செவன்ட்டி ஃபைவ் எம்எம்லேருந்து ஹண்ட்ரட் எம்எம் வரைக்கும் ஒரு ரேஞ்சும், இது போல் டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் எம்எம்மாக ஒவ்வொரு ரேஞ்சில் கொடுத்துருப்பாங்க. நமக்கு வந்து ஜீரோலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் எம்எம் வரைக்கும் உள்ள ஒரு micrometer எடுத்து எடுத்து எடுத்துக்கணும்னா அதில் மினிமம் ஜீரோலேருந்து மேக்ஸிமம் டுவெண்ட்டி ஃபைவ் எம்எம் வரைக்கும் உள்ள ஒரு டயாமீட்டர் வந்து அதில் செக் பண்ண முடியும். அதே போல் ஃபிஃப்டி எம்எம்லேருந்து செவன்ட்டி ஃபைவ் கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மைக்ரோமீட்டரில் வந்து மினிமம் ஃபிஃப்டி எம்எம்லேருந்து மேக்ஸிமம் செவன்ட்டி ஃபைவ் எம்எம் வரைக்கும் தான் நம்ம செட் பண்ண முடியும். இப்போ எக்ஸாம்பிளாக உங்களுக்கு வந்து ஒரு நைன்டீன் எம்எம் டயாமீட்டர் செக் பண்ணணும் அப்படின்னா நமக்கு என்ன ஒரு ரேஞ்சில் வந்து குவாலிட்டி வந்து நமக்கு இன்ஸ்ட்ருமெண்ட்டை இஷ்யூ பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஜீரோலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் எம்எம் வரைக்கும் உள்ள ஒரு micrometer தான் நமக்கு வந்து குவாலிட்டி வந்து இஷ்யூ பண்ணுவாங்க. அதே ஒரு எயிட்டி ஃபோர் எம்எம் டயாமீட்டர் இருக்குன்னா அதை வந்து செக் பண்ணுறதுக்கு நமக்கு குவாலிட்டி வந்து என்ன ரேஞ்சில் இருக்க ஒரு micrometer இஷ்யூ பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கும்போது செவன்ட்டி ஃபைவ்லேருந்து ஹண்ட்ரட் எம்எம் ரேஞ்சில் இருக்கிற ஒரு micrometer தான் நமக்கு வந்து இஷ்யூ பண்ணுவாங்க குவாலிட்டி. இப்போ வந்து ஒரு ஃபிஃப்டி த்ரீ எம்எம் டயாமீட்டருடைய ஒரு காம்போனண்ட்டு நீங்கள் ஓட்டிகிட்டு இருக்கீங்க. அப்போது உங்களுக்கு வந்து குவாலிட்டி என்ன ஒரு ரேஞ்சில் இருக்கிற micrometer வந்து இஷ்யூ பண்ணுவாங்கன்னு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள் ப்ரோ. ஓகே, இப்போ வந்து அதே போல் ஒரு நைன்டி த்ரீ எம்எம் டயாமீட்டருடைய டயாமீட்டருடைய ஒரு காம்போனண்ட்டை வந்து நம்ம ஓடிட்டு இருக்கோம்னா நமக்கு வந்து குவாலிட்டி என்ன ரேஞ்சில் இருக்க ஒரு micrometer இஷ்யூ பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கும்போது செவன்ட்டி ஃபைவ் எம்எம்லேருந்து ஹண்ட்ரட் எம்எம் வரைக்கும் உள்ள ஒரு micrometer வந்து நமக்கு இஷ்யூ பண்ணுவாங்க. ஒரு சில நேரத்தில் நம்ம வந்து ஸ்டெப் டர்னிங் பண்ணுவோம். டர்னிங்கில் அப்போது ஸ்டெப் டர்னிங் பண்ணும்போது நமக்கு ரெண்டு டயா இல்லை மூணு டயம் நம்ம ஸ்டெப் ஸ்டெப்பாக டர்னிங் பண்ணும்போது ஒரு டயாமீட்டர் வந்து டுவெண்ட்டி எம்எம் இருக்குது, இன்னொரு டயாமீட்டர் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் எம்எம் இருக்குது. இப்போது இந்த ரெண்டு டயாமீட்டரும் செக் பண்ணணும். இந்த ரெண்டு டயாமீட்டருக்கு வந்து என்ன ரேஞ்சில் இருக்கிற ஒரு micrometer நமக்கு கொடுப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு ஜீரோலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் எம்எம் வரைக்கும் உள்ள ஒரு மைக்ரோமீட்டரும் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து ஃபிஃப்டி எம்எம் வரைக்கும் உள்ள ஒரு மைக்ரோமீட்டரும் நமக்கு குவாலிட்டியை வந்து இஷ்யூ பண்ணுவாங்க. Okay bro, thank you thank you for வாட்சிங். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு தம்ஸ்அப் கொடுத்துருங்க ப்ரோ. Okay, bye.